விருத்தாசலம் திருக்குளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி மையம் சார்பில் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்ட வளாக நேர்காணல் நிகழ்ச்சி நடைபெற்று தகுதியான மாணவ மாணவிகளுக்கு வேலைக்கான பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் திருக்கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் விருத்தாசலம் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு மையம் சார்பில் கல்லூரி இறுதியாண்டு படிக்கும் மாணவ மாணவிகள் வேலைவாய்ப்பு பெறும் நோக்கில் வளாக நேர்காணல் நடைபெற்றது. இந்த முகாமில் சென்னையிலிருந்து 2 தனியார் நிறுவனங்களும் விருத்தாசலத்திலிருந்து ஒரு தனியார் நிறுவனமும் வந்திருந்து மாணவ மாணவிகளின் தகுதிக்கேற்ப அவர்களுக்கான நேர்காணல் நடைபெற்று இதில் தேர்வான மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி கணினி அறிவியல் துறை முனைவர் தமிழரசி, தமிழ்துறை தலைவர் கருணாநிதி, நூலகத்துறை காசிலிங்கம், பயிற்சி மற்றும் வேலை வழிகாட்டி அலுவலர் முனைவர் பரமசிவம் ஆகியோர் பணி நியமன ஆணைகளை வழங்கினர். இறுதியில் முனைவர் விஜயகாந்த் நன்றி கூறினார். கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும் 500க்கும் மேற்பட்ட அனைத்து துறை மாணவ மாணவிகள் நேர்காணலில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.